ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க வந்திருக்கிறாருங்க. ஒரு கெட் டுகெதருக்கு வந்திருக்கிறாரு. அந்த இடத்துல நம்ம விஜயை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேள்வி கேட்டுடுறாங்க. என்னடா மச்சி, அன்றைக்கும் ரவி கல்யாணத்துக்கு உங்கள் ஒய்ஃப் இட்டுன்னு வான்னு சொன்ன இட்டுன்னு வரல, இன்றைக்கும் இட்டுன்னு வரல, என்ன தாண்டா நினச்சின்னு இருக்கிறீங்க? நீயும் உங்கள் ஒய்ஃபும் எப்படி புரிதல் இல்லாத வாழ்ந்துன்னு இருக்கிறீங்களாடா? நம்ம டேய் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நாங்கள் ரெண்டு பேரும் புரிஞ்சுன்னு தாண்டா வாழறோம். அது என்னடா எப்போ கூப்பிட்டாலும் உங்கள் ஒய்ஃப் வந்து வரமாட்டேன்னு சொல்லிவிட்டு அப்போ உன்னை பிடிக்காததுக்கு தானே அவள் வரலன்னு சொல்கிறான். நம்ம ஏய் அப்படியெல்லாம் இல்லைடா, நம்ம மச்சி எதாக இருந்தாலும் எங்ககிட்ட ஓப்பனாக சொல்லு, நாங்கள் வந்து சொல்யூஷன் தரோம், புரியுதா? இப்படியே மனசில் வந்து உன் காயத்தை வச்சு இன்னெல்லாம் பண்ணாத. நம் டேய் ஒன்றும் இல்லைடா, நான் நல்லா தான்டா. சரி வேணும்னா உங்கள் ஒய்ஃப்க்கு நீ இப்போ ஃபோன் போடு, அவங்க எடுக்கிறாங்களா இல்லையா பார்த்தே உன்னை நான் கண்டுபிடிச்சிடுறேன். நம்ம விஜய் வந்து ஃப்ரெண்டுங்க எதிர்க்க எப்படியாவது காவேரியை நல்லவங்கன்னு சொல்கிறதுக்கு ஃபோன் போட்டுனே இருக்கும்போது காவேரி வந்து ஃபோனையே எடுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல நம்ம விஜய்க்கு வந்து ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ண மாதிரி ஆயிடுது. பத்தியா உங்கள் ஒய்ஃபு உன் ஃபோனை எடுக்கவே இல்லை, அப்போ உங்களுக்கு